அனைவருக்கும் நமஸ்காரம். சிம்ம ராசி நேயர்கள், உங்களுக்கு ஒரு பொன்னான காலம். அரசு உத்தியோகம் அல்லது அரசாங்க ஆதரவுகள் அல்லது இதனால் வரை உங்க மூத்த பிள்ளைகளோ மூத்த பேர பிள்ளைகளோ உங்களை அதாவது கவனிக்காமல் இருந்தால், கண்டுகொள்ளாமல் இருந்தால், ஆனால் இந்த காலம் மிக சிறப்பான காலம். உங்க மூத்த பிள்ளையும் மூத்த மருமகளும் மூத்த பேரனும் ஆக அரசு அதிகாரிகளும் அரசாங்க வேலைகளும் மிக சிறப்பாக இருக்கும், ஆளுமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஆக சிம்மம் தங்களுடைய மேம்போக்கான அல்லது மேம்பாடான இந்த வேலைகள் அத்தனையுமே அற்புதமாக வரும். ஆக சிம்மராசி நேயர்களுக்கு உங்களுடைய திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுங்க, இல்லை ஒரு வஸ்திரங்களை வாங்கி கொடுங்க, அவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலம் சிம்மத்திற்கு மிக சிறப்பான காலம். உதாரணம், நல்ல இசையை கேளுங்கள். ஏனென்றால் இசைக்கு ஈசனே மயங்கி ஆடியது சிம்மம். ஆதலால் இசை நாதஸ்வரமோ அல்லது பிடித்த கர்நாடக இசையோ அல்லது தவிலோ அல்லது நாதஸ்வரங்களோ எதுவாக இருந்தாலும் வீணை, குறிப்பாக சிம்ம ராசி வீணையினுடைய பாடலையோ அல்லது வீணையினுடைய படங்களையோ பார்த்து வாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை உச்சத்தை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும். ஏனென்றால் சிம்மம் வீணைக்கு சொந்தம், அந்த வீணை நாதத்திற்கு சொந்தம், அந்த நாதத்திற்கு நடனத்திற்கு சொந்தம், அந்த நடன நாயகன் நடராஜர் ஆதிரை நாயகன் அற்புத ஆனந்த தாண்டவம் இசையில் மயங்கியது சிம்மராசிக்கு. ஆக சிம்மம் இசை விருந்து, அது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு மாபெரும் மருந்து விருந்து, உச்சத்திற்கு செல்லும். ஆக சிம்மம் இந்த காலம் கடவுளின் கண் பார்வை உங்களுக்கு பெற்ற பாவம், பெற்ற ராசி. ஆதலால் கடவுளின் கருணையை பெற்றது சிம்மம். சிம்மம் சிறப்பாக இருக்கும், மேலும் வளரும் என்பதை மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம். காதலன் பேசுகிறேன். இங்கு கொடுக்கப்பட்ட தகவல் அத்தனையுமே ஒவ்வொருவருடைய ஜாதகத்தினுடைய ஏற்ற இறக்கங்கள் உண்டு. ஏன்னா சில 2 வயசு குழந்தை இருக்கும், சிலது 20 வயசு குழந்தை இருக்கும், சிலது 60 வயசு முதியவர்கள் இருப்பார்கள். ஆக பலன்களில் மாறுபாடு கிடையாது, ஆனால் அனுபவிக்கும் யோகங்களில் மாறுபாடு உண்டு. ஆக ஜோதிட ஆலோசனைக்கு எப்பொழுதும் உங்களுடைய நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்திற்கு மட்டுமே ஆலோசனை வழங்கப்படும். பொதுவான ஆலோசனைகள் வழங்கப்பட மாட்டாது. ஆக எந்த காலம் நல்லது, எந்த காலம் கெட்டது, எதில் நாம் வளர்ச்சி அடையலாம், எதில் நாம் வீழ்ச்சி அடையலாம் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள ஜோதிட ஆலோசனைக்கு கேதுவின் காதலனாகிய காயத்ரி சங்கர். நன்றி, நமஸ்காரம். குறிப்பாக இந்த டிவி நேயர்களுக்கும், நெக்ஸ்ட் ஜென் இந்த டிவி நேயர்களுக்கும், இந்த டிவியினுடைய உரிமையாளர்களுக்கும் அல்லது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அவர்களுக்கும் நன்றிகளும் நமஸ்காரங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.